அன்னைக்கு இன்னைக்கு என்னங்க இருந்தாலும் இணைந்தே இருப்போம் நம்மளோட Inaivom Inaiyathilோட. என்ன பண்ணாலும் சரி, ஏன் செவுத்துலேயே போய் முட்டிக்கிட்டா கூட என்னோட வெயிட்டு குறையவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுறவங்களில் நீங்களும் ஒருத்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நான் வந்து தினமும் 10,000 ஸ்டெப்ஸ் நடந்து எனக்கு 10 கிலோ ஈஸியாக குறைஞ்சிச்சு. எப்படிங்கிறத பார்க்கலாம்.
இது 10,000 ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது நான் தனியாக வாக்கிங் போகிறத பற்றி நான் சொல்லலை. காலையில் நீங்கள் எந்திரிச்சு பெட்டை விட்டு முதல் கால் அடி பாதம் எடுத்து வைக்கிறதுலேருந்து திரும்ப நைட்டு படுக்க போகும்போது உங்களோட கடைசி அடி பாதம், அன்னைக்கு நைட்டு நாளோட முடிவில் நீங்கள் பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைசி பாதம் எடுத்து வைக்கிறீங்கல்ல, அது வரைக்கும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எத்தனை ஸ்டெப்ஸ் நீங்கள் நடந்திருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த வெயிட் லாஸ் இருக்கும். மாதிரி பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு அடியும், அதாவது ஒரு ஒரு ஸ்டெப்ஸையும் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஒவ்வொரு அடி பாதமும் கால்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 10,000 ஸ்டெப்ஸ் கணக்கு வரணும் ஒரு நாளைக்கு. ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி 10,000 10,000 10,000 பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாரத்தில் ஹாஃப் கேஜிஸ் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காகவே ரெடியூஸ் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஃபுட் இன்டேக் இருந்தாலே போதும், டயட்டில் இருக்கணும்னு கிடையாது. ஆனால் வந்து ஒரு நாளைக்கு தேவையான கலோரிஸ்க்கு அதிகமாக போகக்கூடாது, கலோரிஸ்க்கு கம்மி பண்ணி சாப்பிடலாம். ஒரு 1500 கலோரினா நீங்கள் 1000 கலோரி அப்படி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அதிகமாக வெயிட் லாஸ் இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் 1500 கலோரிஸ்னால் 1500 கலோரிஸ் மட்டுமே நீங்கள் சாப்பிட்டாலும் இந்த வெயிட் லாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நான் 10,000 ஸ்டெப்ஸ் கிட்ட நடக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. 12,000 ஸ்டெப்ஸு, 15,000 ஸ்டெப்ஸுன்னு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் உங்கள் பாடி வந்து அதுக்கேற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக ஆக ஆரம்பிக்கும். வெயிட் லாஸ் வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். 1000 ஸ்டெப்ஸ் ஒரு நாளைக்கு நடந்தால் எப்படி வெயிட் குறையுது அப்படின்றத ஒரு சின்ன கேல்குலேஷனோட சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா 1 kg நமக்கு வந்து 7000 கலோரிஸ். அப்போ ஹாஃப் கேஜி அப்படின்னா அதில் பாதி 3500 கலோரிஸ் பேர்ன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அரை கிலோ குறையும். அப்படிங்கிறப்ப 10,000 ஸ்டெப்ஸ் வந்துட்டு ஒரு நாள் நடக்கும் போது உங்களுக்கு 500 கலோரி வந்து ரெடியூஸ் ஆகும். அப்போ 500 கலோரி அப்படிங்கிறப்ப 7 நாள், வாரத்தில் 7 நாள் அப்படின்றப்ப மல்டிப்ளை பண்ணி பாருங்கள், 3500 கலோரிஸ், அதாவது ஹாஃப் கேஜி 7 நாள் உங்களுக்கு குறையும். அப்போ ஒரு நாளில் 500 கலோரி குறையும் போது இது பார்த்தீங்கன்னா இது ஜென்ரலான கால்குலேஷன் தான். இது வந்து நார்மல் வெயிட் இருக்கவங்களுக்கு. இப்போ ரொம்ப வெயிட் ஜாஸ்தி இருக்கவங்களுக்கு அது வந்து 600 கலோரிஸாக பேர்ன் ஆகலாம். கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கவங்களுக்கு 400 கலோரிஸ். அதாவது நீங்கள் வந்துட்டு எவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறீங்க, எவ்வளோ ஸ்பீடாக அந்த ஒர்க்கு செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து லிட்டில் பிட் ஒரு 50 to 100 calories வந்து டிஃப்ரென்ஸ் ஆகலாம், அவ்வளோதான். ஆனால் மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஜென்ரலாக உங்களுக்கு வந்து 10,000 ஸ்டெப்ஸ் நீங்கள் நடக்கும் போது 500 கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகும் ஒரு நாளைக்கு. கால்குலேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 10,000 ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது நியர்லி வந்து 5 மைல்ஸ் வந்து நடந்ததுக்கு சமம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எல்லார்கிட்டேயும் மொபைல் இருக்குது, மொபைலில் ஆப் நிறையா இருக்குது. நம்ம எவ்வளோ தூரம் நடக்கிறோம், என்ன எக்ஸசைஸ் பண்ணுறோம், எல்லாமே இது பண்ணுறதுக்கு ஆப் இருக்குது. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ பாரு நான் ஃபோனை கையிலே வச்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வாட்ச் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய டைப்ஸ் ஆஃப் வாட்ச் இப்போ வந்திருக்கு. ஸோ அந்த வாட்ச் வாங்கி நீங்கள் கையில் கட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு பெட்டுக்கு போகிற வரைக்கும் எத்தனை ஸ்டெப்ஸ் நடந்திருக்கீங்கன்றதை அதுவே உங்களுக்கு கால்குலேட் பண்ணி சொல்லிடும். இதுதான் வந்து ஒரு நல்ல வழி. அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இந்த 10,000 ஸ்டெப்ஸை நீங்கள் பிரிஸ்காக வந்துட்டு வாக்கிங்காக தனியாக கன்சிடர் பண்ணி 4,000 ஸ்டெப்ஸும், நார்மலாக வீட்டில் நடக்கிறத நான் சொல்கிறேன்ல அதை 6,000 ஸ்டெப்ஸும் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பர். இன்னும் வந்து பிரிஸ்க் வாக்கிங் அப்படின்றப்ப கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெளியே போய் நடப்போம். ஸோ வெளியே போய் நடக்கும் போது உங்களுக்கு அதுக்கான நிறைய இது கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது நம்ம சூரிய வெளிச்சம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி இது வந்து முடிஞ்சவங்களுக்கு. இல்லை அப்படின்னா வீட்லேயே அந்த 10,000 ஸ்டெப்ஸை வந்து ஒரு நாளைக்கு நடக்க ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து வெளியே போக முடியுன்றவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். 4,000 ஸ்டெப்ஸை வந்து பிரிஸ்க் வாக்கிங்காகவும் 6,000 வந்து டெய்லி ஆக்டிவிட்டியோட வாக்கிங்காகவும் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து சின்ன சின்ன தப்பு நான் செய்கிறத பற்றி நான் சொல்கிறேன். வீட்டில் என்னென்ன தப்பு செய்வோம் அப்படின்னா, நார்மலாக இப்போ வந்து குக் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கை கெட்டுற தூரத்துலேயே வந்து எண்ணெய் பாட்டிலு, கை கெட்டுற தூரத்துலேயே உப்பு, அந்த டக்கு டக்குன்னு எடுத்து போடுற மாதிரி மஞ்சத்தூள், அந்த மாதிரி டக்கு டக்குன்னு எடுத்து போடுற பொருளை வந்து நம்ம கைக்கிட்டேயே வச்சுக்குவோம். அப்போ வந்து நம்ம நகலவே மாட்டோம். நின்ன இடத்துல நின்றுட்டு இந்த கையை நீட்டினா அப்படியே மஞ்சத்தூள், இந்த கையை நீட்டினா உப்பு, இந்த கையை நீட்டினா எண்ணெய், இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த நடக்கணும், அந்த காலுக்கு வந்து ஒரு எக்ஸசைஸே இருக்காது. ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு போய் மஞ்சத்தூள் எடுத்துகிட்டு வருவோம், 2 ஸ்டெப்பு போய் எண்ணெய் பாட்டில் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னா கூட குக் பண்ணும் போதே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்துட்டு ஒரு 500 ஸ்டெப்ஸாவது நீங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்து பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸ் கூட நீங்கள் நடக்கவே மாட்டீங்க, குக் பண்ணுறது மட்டும்தான் செய்வீங்க. பேர்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் வந்து அப்படியே நின்ன மேனிக்கே எட்டி எடுத்தா பாத்திரம் அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதுக்கு பதிலாக கீழ் செல்ஃபில் வச்சு கொஞ்சம் குனிஞ்சு அந்த பாத்திரத்தை எடுக்கிற மாதிரி, குனிஞ்சு ஒரு கரண்டி எடுக்கிற மாதிரி, இந்த மாதிரி உங்கள் கிச்சனில் கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் வந்து லேடிஸ்க்கு வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் குக் பண்ணும் போது அதில் ஒரு சின்ன எக்ஸசைஸ், குனிஞ்சு எடுக்கிறது, கொஞ்சம் 2 ஸ்டெப் தள்ளி போய் ஃப்ரிட்ஜ் வைக்கிறது. அப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுக்கும் போது அந்த ஃப்ரிட்ஜு கிட்ட ஒரு 10 ஸ்டெப்பாவது போய் எடுத்துகிட்டு வருவீங்க. இதெல்லாம் வந்து ஒரு அடிஷ்னலாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இது எல்லாமே நான் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, டைமே இல்லை டைமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம செய்கிற வேலையவே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். சில பேர்லாம் துணியெலாம் வீட்டிலே கயிறு கட்டி காய போடுவாங்க. அதுக்கு பதிலாக மாடி ஏறி போய் காய போடுறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் நீங்களே உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இன்வால்வ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட 10,000 ஸ்டெப்ஸை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி 10,000 ஸ்டெப்ஸை நீங்கள் ரீச் பண்ணும்போது வெயிட் லாஸ் நல்லாவே இருக்கும். வந்துட்டு தொப்பை குறையணும், கை குறையணும், இதுக்கெல்லாம் என்ன செய்யறது, தனித்தனியாக பாடி பார்ட்ஸ் கேட்பாங்க.
தனித்தனியாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதை விட நார்மலான வாக்கிங்கே நீங்கள் பண்ணிங்கன்னா காலுக்கு எக்ஸசைஸு, ஸோ நடக்கும்போது கை கவிசி நடப்போம், கைக்கு எக்ஸசைஸு, ஷோல்டர், ஸ்டொமக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு குறைக்கிறதுக்கு வாக்கிங் தான் பெஸ்ட்டுங்க. மற்ற எக்ஸசைஸ் தனித்தனியாக ஒரு ஒரு பார்ட்டுக்கும் நீங்கள் செய்கிறதுக்கு நார்மலாக ஜென்ரலாக வாக்கிங் செஞ்சாலே எல்லா பார்ட்ஸுமே குறைய ஆரம்பிக்கும். லாஸ்ட்டாக இந்த 10,000 ஸ்டெப்ஸோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இது செஞ்சால் வெயிட் குறையுன்றீங்க, அது உண்மையா அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. இது கண்டிப்பாக உண்மை. இதை வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி இதை வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ப்ரூஃப் பண்ணி வெயிட் லாஸ் இருக்குன்னு சொல்லி எல்லாருமே அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வேற ஒரு நெட் சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு ஜப்பானில் தான் இதை ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி பண்ணோம்னா வெயிட் லாஸ் இருக்குது, ஸோ அது போக உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சியாளர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் மேனேஜ் பண்ணுறதை விட அதிகமாக பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிளட் கொலஸ்ட்ரால் லெவலையும் கம்மி பண்ணும், பிளட் ப்ரெஷர், பிளட் சுகர் எல்லாமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக நீங்கள் நிறையா நடக்கிறனால போன் அண்ட் மசில் வந்து அதிகமாக ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும். அதை விட உங்களோட எனர்ஜி லெவலை பூஸ்டப் பண்ணி உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறோம். அதாவது ஹார்ட் பேஸ் பண்ண எந்த பிரச்சனையும் வராது, கிட்னி பேஸ் பண்ணி எந்த பிரச்சனையும் வராது, கிட்னி ஹார்ட் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம். அது போக உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவலையும் உங்களோட மூட் லெவலையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இது வந்து நார்மலாக நான் இதுக்கு பெனிஃபிட் சொல்லிட்டு இருந்தேன்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வாக்கிங்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குமோ அந்த எல்லா பெனிஃபிட்ஸுமே இதில் இருக்குங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா எடுத்தோடனே 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2000 அப்புறம் 3000 4000 சொல்லி இன்க்ரீஸ் பண்ணி 10,000 ஸ்டெப்ஸை வந்து ரீச் பண்ண பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.